கிருஷ்ணதேவராயரின் தாய் ராணி நாகலாம்பிகை தங்கியிருக்கும் ராணிமஹால் கோட்டைக்கும் அரசவை மாளிகை கட்டிடத்திற்கும் சுமார் அரை மைல் தூர இடைவெளி மட்டுமே இருந்தது. போர் மேகங்கள் அடிக்கடி சூழ்வதும் கலைந்து போவதுமாக இருந்ததால் தாயை சந்திப்பதற்கான போதிய அவகாசம் கிருஷ்ணனுக்கு கிடைப்பதில்லை. இன்று எப்படியாவது சந்தித்து சின்னாதேவியை பற்றிய எல்லா விவரங்களையும் தாயிடம் தெரிவித்து விட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றவே தனது அறையிலிருந்து ராணி மாளிகையை நோக்கி நடந்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். விசாலமான அந்த சாலையில் இருபுறமும் அடர்ந்த உயர்ந்த பசுமையா நிறைந்த மரங்கள். மர நிழல்களுக்கு இடையில் குளிர்ந்த காற்றில் காலார நடப்பது ஒரு இதமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது கிருஷ்ணனுக்கு. பாதுகாப்பை கருதி கிருஷ்ணனும் அறியா வண்ணம் பாதுகாப்பு வீரர்கள் மரங்களுக்கு இடையே ஒளிந்து ஒளிந்து பின் தொடர்ந்து கொண்டிருந்தனர். சலசலப்பு வந்த திசையில் கிருஷ்ணன் திடீரென திரும்பி பார்த்த பொழுது பின்னால் ஒரு பெரிய மரத்தின் ஓரமாக மறைந்து நின்று கொண்டிருந்த காவலாளியின் உடை காற்றில் வெளிப்பட்டது. யாரங்கே? சற்று அதற்றலுடன் கத்தினான் கிருஷ்ணன். மரத்தின் பின்னால் மறைந்திருந்த 5-6 காவலாளிகள் மெதுவாக வெளிப்பட்டனர். வணக்கம் மகா சக்கரவர்த்தி, தங்களின் பாதுகாப்பை கருதியே வந்து கொண்டிருக்கிறோம். வேறு நோக்கம் எதுவும் எங்களுக்கு இல்லை என்றனர் அந்த காவலாளிகள். அது இருக்கட்டும், நான் என் தாயை காண சென்று கொண்டிருக்கிறேன். இந்த குறுகிய இடைவெளியில் அப்படி என்ன நேரப் போகிறது? சக்கரவர்த்தியின் பலம் என்னவென்பதும் உங்களுக்கு தெரியுமல்லவா என்றான் கிருஷ்ணன். சக்கரவர்த்தி, எங்களை மன்னிக்க வேண்டும். தாங்கள் எங்கு சென்றாலும் பாதுகாப்பு கருதி நாங்கள் செல்ல வேண்டும் என்பது அப்பாஜியின் உத்தரவு. அது மட்டுமல்ல, நம்பிக்கையுள்ள நமது படையில் முஸ்லிம் வீரர்களும் இருக்கின்றனர். என்னதான் தாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் அவர்கள் அந்நிய படையிலிருந்து போரில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். அவர்களது உணர்வும் செயல்பாடுகளும் அவர்களது நாட்டை பற்றியே சிந்தனை இருக்கும். அவர்களால் தங்களது உயிருக்கு ஆபத்து நேரலாம் என்பதையும் அந்த முகலாய வீரர்களின் செயல்பாடுகளையும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்பதும் படைத்தளபதி வெங்கையாவும் அப்பாஜியும் எங்களுக்கு கடுமையான உத்தரவிட்டிருக்கிறார்கள். தங்களின் தனிப்பட்ட செயல்பாடுகளில் நாங்கள் கண்காணிப்பதும் இல்லை, தொடர்ந்து வருவதும் இல்லை என்றார் ஒரு படைவீரர். தன் இடுப்பில் பாதுகாப்புக்கு வைத்திருந்த நீண்ட போர்வாளை உருவிய கிருஷ்ணன், உங்கள் கடமை உயர்வானது. இருப்பினும் இதோ இந்த போர்வாள் இதுவரை எவரிடமும் மண்டியிட்டதும் இல்லை, மடிந்து போனதும் இல்லை. தைரியமாக நீங்கள் அரண்மனைக்கு திரும்புங்கள். தாயை சந்தித்து விட்டு வருகிறேன் என கூறிக்கொண்டு ராணி மகாலை நோக்கி நடந்தான் கிருஷ்ணன். தாய் நாகலாதேவி தங்கியிருக்கும் அழகிய ராணி மகாலை நெருங்கிய பொழுது வாயிலில் காவலர்கள் நின்றிருந்த பொழுதும் சந்தனம் மற்றும் தேக்கு மரத்தால் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட உயர்ந்த மரக்கதவுகளின் இடுக்கில் இருந்து 5-6 நபர்கள் பயந்து பயந்து மெதுவாக வெளியேறி கொண்டிருந்ததைக் கண்டான் கிருஷ்ணன். சற்று தள்ளி நின்று கூர்ந்து பார்த்த பொழுது அவர்கள் கிராம தேவதைகளுக்கு பூஜை செய்யும் கிராம பூஜாரிகள் என்பது அப்பொழுதுதான் புரிந்தது. மஞ்சளும் காவியுமான உடைகள் அணிந்திருந்தவர்களின் தோள்களில் சிறியதும் பெரியதுமான துணி மூட்டைகள் இருந்தன. அது என்னது என்பதும் கிருஷ்ணனுக்கு புரியவில்லை. தாயிற்கு ஆன்மீகத்தின் மீது பற்று அதிகமாக இருப்பதும் கிருஷ்ணனுக்கு தெரியும். தாய் நாகலாம்பிகை வாசல் கதவு வரை வந்தவர், போங்கள் போங்கள், சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லுங்கள் என்றவாறு வந்தவர்களை வேகமாக வெளியேற்றி கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணனுக்கு சற்று வியப்பாக இருந்தது. தர்மம் என்று கேட்டு யார் வந்தாலும் கையில் இருப்பதை தூக்கி கொடுத்து விடுவது ராணியின் சுபாவம். கோயிலுக்கோ மற்ற தர்ம காரியங்களுக்கோ எதை கேட்டு யார் வந்தாலும் தகுந்த அதிகாரியின் மூலம் நன்கு விசாரித்துவிட்டு தர்மத்தை செய்யும்படி அப்பாஜி எத்தனையோ முறை ராணியிடம் சொல்லிவிட்டார். மகன் கிருஷ்ணனும் சொல்லிவிட்டான். ஆனால் ராணி நாகலாதேவிக்கோ மனதில் பட்ட காரியங்களுக்கெல்லாம் தான தர்மம் செய்வதை விட்டுவிடவும் இல்லை, அவர் கேட்கவும் இல்லை. புண்ணியம் ஒன்றே அவர் மனதில் நிறைந்து நிலைத்து நின்று போனது. தந்தையின் காலத்திற்கு பின்னர் இப்படிப்பட்ட காரியங்களை தாய் சந்தோஷமாக செய்கிறார் என்பதை அறிந்த பின்னர் கிருஷ்ணன் அதனை தடுப்பதும் இல்லை.
அதனை மறுத்து பேசுவதும் இல்லை. விதி வழியே எதுவும் நகர்ந்து செல்வதை தடுக்கவா முடியும்? ராணிமகால் அரண்மனை சுவற்றுக்கு பக்கத்தில் இருந்த உயர்ந்த அடர்ந்த மர நிழலில் ஒதுங்கி நின்று அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அதனை அங்கிருந்த காவலாளிகளும் பார்த்துவிட்டனர். சக்கரவர்த்தியை கண்டதும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர் அந்த காவலாளிகள். மாதங்கா பர்வத மலையடிவார பாதையில் வேகமாக போய்க் கொண்டிருந்த கிராமத்து பூசாரிகளை பார்த்து கொண்டிருந்த ராணி அரண்மனைக்குள் நுழைய எத்தனித்த பொழுது காவலாளிகள் நடுங்குவதைக் கண்டார். காரணம் புரியாமல் மெதுவாக பின்னால் திரும்பி பார்த்தவருக்கு ஆச்சரியம் சந்தோஷம் பிடிபடாமல் அப்படியே நின்றுவிட்டார் தாய் ராணி நாகலாதேவி. வா கிருஷ்ணா, உன்னை பார்த்துத்தான் காவலாளிகள் இப்படி நடுங்குகிறார்களா என கூறிக்கொண்டே வேகமாக வந்து தனது மகனின் கரங்களை பற்றி அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றார். மகனின் கையை பற்றி இருந்தாலும் அதில் உறுதி தென்படவில்லை. தாயின் உடல் தளர்ந்து வயது கூடி போனதை உணர்ந்தான் கிருஷ்ணன். தாய் பசுவை தொடர்ந்து கன்றுக்குட்டி குதித்து செல்வது போன்ற ஒரு உணர்வு பெற்றது கிருஷ்ணனின் மனம். 10 மாதம் சுமந்து சீராட்டி வளர்த்து ஆளாக்கிய தாய் ஒரு பக்கம், அதே 10 மாத காலம் மாங்குடி கிராமத்தில் தன்னோடு பழகி மனதார காதலித்து திருமண நாள் வரை வந்து அவள் அண்ணன் எத்ராஜனால் எங்கேயோ இழுத்துச் செல்லப்பட்ட சின்னாதேவி இப்பொழுது எங்கே இருக்கிறாள் என்றே தெரியாத அந்த அவலை பெண் நினைவுகள் ஒரு பக்கம், அன்னையின் மீது கொண்டுள்ள மற்றற்ற பாசம் ஒரு புறம், சின்னாதேவியின் மீது கிருஷ்ணன் கொண்டுள்ள அளவில்லா காதல் இன்னொரு புறம். இன்றைக்கு எப்படியாவது எல்லாவற்றையும் தாயிடம் தெரிவித்து சம்மதம் பெற்று விரைவில் இந்நாட்டு மக்களுக்கு பட்டத்து ராணியை தெரிவித்து விட வேண்டும் என்ற ஒருவித ஆதங்கம் கிருஷ்ணதேவராயர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. ராணி நாகலாதேவி தனையன் கிருஷ்ணனை அழைத்து கொண்டு தன் மாளிகைக்குள் நுழைந்தார். அங்கிருந்த பணிப்பெண் சந்தனம் கரைத்த தண்ணீரை அறையெங்கும் தெளித்துவிட்டு போனாள். இன்னொருத்தி சொர்ண கலசத்தில் இருவாட்சி, முல்லை, ரோஜா, சம்பங்கி, மல்லிகை ஆகிய பூக்களை நந்தவன தோட்டத்தில் பறித்து வந்து கொத்து கொத்தாக செருகி வெள்ளிக்கட்டிலின் மேல் பக்கத்தில் இருந்த தளிர் மாடத்தில் வைத்துவிட்டு சென்றாள்.
தங்க கோப்பையில் எடுத்து வந்த பழ ரசத்தையும் பழங்களையும் பக்கத்தில் வைத்துவிட்டு சென்றாள் இன்னொரு பணிப்பெண். நறுமண வாசனை மாளிகைக்கும் வெளியே காற்றில் மிதந்து சென்றது. ராணி நாகலாதேவி கணவர் காலம் சென்றது முதல் கட்டிலில் அமர்வதோ படுப்பதோ கூட கிடையாது. அறையில் சுவற்றோரம் தரையில் கனமான மெத்தையிட்டு சுவற்றில் சாய்ந்து கிடந்த தலையணையின் மீது சாய்ந்து உட்கார்ந்து கொண்டார் ராணி. கிருஷ்ணன் பாசத்தால் தாயின் மடியில் சுகமாக படுத்து கொண்டான். ராணி நாகலாதேவி கேட்டார், சற்று முன் என்னை பார்த்ததும் சிரித்தாயே, எதற்கு கிருஷ்ணா என்றார் ராணி. தாயே, என்னை உன்னிப்பாக கவனித்திருக்கிறீர்கள். எதற்கு சிரித்தேன் என்பது உங்களுக்கே தெரியும். எதையோ யாசகம் கேட்டு வந்தவர்களை அரண்மனைக்கு வெளியே வந்து தாங்கள் அவசர அவசரமாக அனுப்பி வைத்தீர்கள். கையும் களவுமாக இன்று என்னிடம் பிடிபட்டு விட்டீர்களே என்று தான் நான் சிரித்தேன் என்றான் கிருஷ்ணன். சேச்ச, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. கையும் களவுமாக நீ பிடித்திருந்தால் உண்மை என்னவென்பது உனக்கு கூட புரிந்திருக்கும். வந்தவர்கள் தெய்வ காரியமாக உதவி கேட்டு வந்தவர்கள். நீ நினைக்கும் அளவுக்கு என் அறையில் செல்வங்கள் ஏதும் கொட்டி கிடக்கவில்லை. என்னிடம் தெய்வ காரியங்களுக்காக உதவி கேட்டு வருபவர்களுக்கு இங்கே உள்ளதை சிறு சிறு உதவியாக மட்டும்தான் நான் செய்கிறேன். தெற்கே சித்தூர் என்ற கிராமத்திலிருந்து அவர்கள் வந்திருந்தார்கள். அவ்வூர் எல்லையம்மன் கோவிலுக்கு விரல் அரிசி மானியம் வேண்டும் என்று கேட்டார்கள். கொடுத்தேன். எந்த ஊராயிருந்தால் என்ன, அம்மனின் கடாட்சமும் என் மகனுக்கு நிறையவே கிடைக்க வேண்டும் என்பது என் ஆசை என்றார் ராணி. அதை கேட்டு சிரித்தான் கிருஷ்ணன். தாயே, தாங்கள் சொல்வது எனக்கு புதிராகவும் புதுமையாகவும் உள்ளது. பச்சரிசி, புழுங்கலரிசி, மூங்கிலரிசி என பலவிதமான அரிசி ரகங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் விரல் அரிசி என்பது தான் எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. அது எந்த மண்ணில் விளைகிறது அம்மா? இது நாள் வரை இப்படிப்பட்ட பெயரை கூட நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது எந்த சீமையில் விளைகிறது தாயே? தயவுசெய்து எனக்கு சொல்லுங்கள் என்றான் கிருஷ்ணன். விரல் அரிசி எந்த சீமையிலும் விளையவில்லை என சொல்ல வந்ததை நிறுத்தி கொண்டார் ராணி நாகலாதேவி.
அம்மா சொன்ன விரல் அரிசியின் மீது ஆர்வம் அதிகமாகி போனது கிருஷ்ணனுக்கு. சொல்லுங்கள் அம்மா, அதை நானும் தெரிந்து கொள்ளுகிறேன். விரல் அரிசி என்றால் என்ன? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. திடீரென்று ஒரு புதிரை எனக்கு போட்டு விட்டீர்கள் என்றான் கிருஷ்ணன். ஒரு கணம் யோசித்து கொண்டிருந்தார் நாகலாதேவி. வேண்டாம் வேண்டாம், உன்னிடம் சொன்னால் வம்பு என சொல்ல மறுத்தார் ராணி. கிருஷ்ணனும் விடுவதாயில்லை. தாயே, நீங்கள் சொல்ல வேண்டாம். அந்த பூஜாரிகள் இந்நேரம் மாதங்கா பர்வதத்தை கூட கடந்திருக்க மாட்டார்கள். வெளியே நிற்கும் காவலாளிகளை அனுப்பி அந்த ஆட்களை இழுத்து வரச் சொல்லி அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுகிறேன் என்றான் கிருஷ்ணன். ஐயோ, வேண்டாம் வேண்டாம் கிருஷ்ணா, அது தெய்வ குற்றம். எல்லாவற்றையும் நானே சொல்லிவிடுகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. சொல்லுங்கள் தாயே, உங்கள் நிபந்தனையை எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்றான் பக்குவமாக. அந்த துங்கபத்ரா அணை கட்டும் இடத்தில் அடிக்கடி அணைகளின் சுவர்கள் இடிந்து விழுவதை தடுக்க அப்பாஜி ஏற்பாடு செய்த நரபலியினை தடுத்துவிட்டாள் அந்த பெண் காயத்ரி. நீயும் நரபலிகளை நிறுத்த வேண்டும் என்று சொன்னதில் அப்பாஜிக்கு மிகுந்த வருத்தம். மக்களின் நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் தானாக மாற வேண்டுமே ஒழிய அதனை அரசாங்கம் ஆணையிட்டு தடை செய்யவே கூடாது என்று அப்பாஜி நினைக்கிறார். அதுவும் சரிதானே. ஆனால் நீயோ அதனை ஏற்க மறுக்கிறாய். ஆகையால் இந்த விஷயத்திலும் நீ தலையிட்டு தடை கிடை என்று ஆரம்பித்து விடக்கூடாது என்ன என்றார் ராணி நாகலாதேவி. அப்படியெல்லாம் ஏது நடக்காது தாயே. உங்கள் உத்தரவு என்னவோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் கிருஷ்ணன். உண்மையை மறைப்பதில் அர்த்தம் ஏதும் இல்லை என்பதை உணர்ந்த ராணி, கிருஷ்ணா, சற்று முன் இங்கு வந்து போனார்களே கோயில் பூசாரிகள், அவர்கள் கிராமத்தில் கால பைரவர் கோயில் இருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்ததாக அவ்வூர் மக்கள் கருதுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் காலநிலை மாறுபாட்டால் ஒரு ஆண்டுக்கு நன்றாக மழை பொழியும், சில ஆண்டுகள் அப்பகுதியில் மழையே இருக்காதாம். அந்த கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வினோதமான ஒரு பூஜை நடக்குமாம். ஊரெல்லாம் மழை பொழிந்து நிலங்களெல்லாம் அந்த ஆண்டு அதிக மகசூல் இருக்குமாம் என்றார் நாகலாதேவி.
இதெல்லாம் எல்லா ஊர்களிலும் நடப்பது தானே தாயே என்றான் கிருஷ்ணன். அப்படி இல்லை, இந்த ஊரில் மட்டும் காலம் காலமாக வினோதமான சடங்கு செய்கிறார்கள். அந்த ஆண்டு நல்ல மழை பொழிந்து நிலங்களில் உள்ள பயிர்களில் நல்ல விளைச்சல் கிடைத்தால் அக்கிராம கோயிலில் கால பைரவரிடம் வேண்டிக்கிட்டபடி தங்கள் மனைவியின் 2 விரல்களை, அதாவது சுண்டு விரல் மற்றும் மோதிர விரலை வெட்டி கால பைரவருக்கு காணிக்கை செலுத்துவார்களாம் என்றார் நாகலாதேவி. குறுக்கிட்ட கிருஷ்ணன், என்னம்மா நியாயம், நன்றாயிருக்கிறது. யார் வேண்டிக்கிட்டார்களோ அவர்கள் தானே தங்கள் விரலை வெட்டி கொள்ள வேண்டியது. கடவுளுக்கு காணிக்கை என்றால் அவர்கள் தானே செலுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு மனைவிகளின் விரல்களை வெட்ட இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? வேண்டுதல் உண்மையாக இருந்தால் அவர்களே செய்துவிட்டு போகட்டுமே. அதை விட்டுவிட்டு பாவம் ஏமாளியான மனைவியின் விரல்களை வெட்டுவது உங்களுக்கே நியாயமாக தென்படுகிறதா? நீங்களே சொல்லுங்கள் தாயே என்றான் பரிதாபத்தோடு. பார்த்தாயா கிருஷ்ணா, இதற்குத்தான் நான் சொல்ல மாட்டேன் என்றேன் என்றார் ராணி. அந்த ஊர் மக்கள் காலபைரவர் முன் ஒன்று கூடி வேண்டுதல் செய்திருப்பார்கள். அந்த பெண்களே விருப்பப்பட்டு வேண்டிக் கொண்டிருக்கலாம் இல்லையா? அவையெல்லாம் நமக்கு எப்படி தெரியும் என்றார். தாயே, தாங்கள் எதை சொன்னாலும் அதற்கான ஒரு காரணத்தை சொல்லிவிடுகிறீர்கள். உங்கள் வாக்குப்படி அப்படியே இருக்கட்டும். அதற்கும் இந்த விரல் அரிசிக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, எல்லா ஊர்களிலும் கடவுளுக்கு காணிக்கையாக எதை எதையோ கொடுப்பதாக வேண்டிக் கொள்கிறார்கள் இல்லையா? எல்லாம் அவர்கள் கடவுள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்றார் ராணி. தாயே, நீங்கள் என்ன சொன்னாலும் விரலை பறிகொடுப்பதை நான் ஏற்கவே மாட்டேன். எந்த வேலை செய்வதானாலும் கை விரல்கள் தானே முக்கியம். ஆதாரமும் அதுதானே. கடவுளை ஏமாற்றும் இன்னொரு காணிக்கை உள்ளதே, அதைத்தானே பெரும்பாலான மக்கள் பின்பற்றுகிறார்கள். அதனால் மனிதர்களுக்கு எந்த இழப்பும் இல்லையே என்றான் கிருஷ்ணன். என்ன, கடவுளை ஏமாற்றும் காணிக்கையா? அது என்ன? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என சற்று தடுமாறியவாறு கேட்டார் ராணி. அதை கேட்டு கிருஷ்ணன் சற்று பலமாக சிரித்தான்.
ஏன் கிருஷ்ணா அப்படி சிரிக்கிறாய்? இல்லை அம்மா, மனிதர்களுக்கு நஷ்டமில்லாத காணிக்கை அதுதான் முடி காணிக்கை. மொட்டையடித்துக் கொள்வது மனிதர்களின் ஆதாயத்திற்காக கடவுளுக்கு செலுத்தும் எளிய முறை காணிக்கை. அதனால் மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வெட்ட வெட்ட முடி வளர்ந்து கொண்டே தானே இருக்கும். மனிதன் கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையும் முடிந்துவிடும். ஆனால் விரல் அரிசி காணிக்கை அப்படி இல்லையே. விரல்களை இழந்து விட்டால் வாழ்க்கை பூரா அவள் ஊனம். பாவம், காலம் பூராவும் அவளால் எந்த வேலையும் சரிவர செய்யவே முடியாது. இது மிக மிக கொடுமை. உத்தரவிட்டு நிறுத்தத்தான் போகிறேன். அதற்காக என்னை மன்னிக்க வேண்டும் அம்மா என்றான் கிருஷ்ணன். வேண்டாம் கிருஷ்ணா, அப்பாஜி சொல்வது போல் மக்கள் உணரும் காலம் வரும் வரை நாம் அதை தடுப்பானேன்? அதை நம்பி பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்றார் ராணி. அவ்வூர் கால பைரவர் கோயில்களில் இப்படிப்பட்ட காணிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு பொற்கொள்ளர், நாவிதர், பூஜாரி, கிராம வைத்தியர், காவல்காரர் என்று பல பேர் இருக்கிறார்கள். இவர்கள் காலபைரவர் கோயிலில் விசேஷமான நாளில் மண்டபத்தில் ஒன்று கூடி மேலதாளங்கள் முழங்க விரல் வெட்டும் காணிக்கையை நிறைவேற்றுவார்கள். விரல் வெட்டி எடுத்த பெண்களின் கைகளிலிருந்து இரத்தம் வழியும். அதை கிராம வைத்தியர் ஏற்கனவே தயார் செய்து வைத்து கொண்டு வந்த மூலிகைகளை வெட்டுப்பட்ட விரல்களின் இடையே கட்டி சிகிச்சையும் அளித்து விடுவார். வெட்டப்பட்ட விரல்களை ஒரு பெரிய தாம்பாள தட்டில் நிறைய மலர்களை குவித்து அதில் அந்த விரல்களை வைத்து கால பைரவருக்கு காணிக்கையாக பூஜை செய்து விடுவார்கள். பின்னர் மேலதாளங்களோடு ஊருக்கு வெளியே ஆற்றங்கரை பக்கம் சென்று அங்கும் பூஜை செய்து பெரிய பள்ளம் வெட்டியோ அல்லது ஆற்றிலோ வீசி எறிந்து விடுவார்கள். அப்படி செய்த அந்த சேவர்களுக்கெல்லாம் சன்மானமாக விரல் அரிசியை மானியமாக கொடுத்து விடுவார்கள். அன்று அந்த கிராமம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். மானியம் குறைவாக கிடைப்பதாக சேவகர்கள் குறைப்பட்டு கொள்வதால் அக்கிராம பூஜாரிகள் ஆண்டுதோறும் என்னிடம் வந்து விரல் அரிசியை பெற்று செல்வார்கள். தெய்வத்திற்காக நானும் ஏதும் கேட்காமல் அவர்களுக்கு விரல் அரிசியை கொடுத்து விடுகிறேன். பெற்றுக்கொண்ட பூஜாரிகள் சந்தோஷப்பட்டு நிறையவே வாழ்த்திவிட்டு செல்வார்கள் என்றார் ராணி நாகலாம்பி. தாய் கூறிய அந்த விசித்திரமான சம்பவத்தை நினைத்து குறை கூறுவதா வேதனைப்படுவதா என புரியாமல் குழம்பி அம்மாவையே பார்த்து கொண்டிருந்தார் கிருஷ்ணதேவராயர்.
சின்னாதேவியை பற்றி நடந்த எல்லா விவரங்களையும் தெரிவித்து திருமணத்திற்கு அனுமதி பெற்றுவிட வேண்டும் என நினைத்து திட்டம் போட்டு தாயை பார்க்க ராணி மகாலுக்கு வந்த கிருஷ்ணனுக்கு பெருத்த ஏமாற்றமானது. தன் மாளிகைக்கு புறப்பட தயாரான பொழுது வெளியில் சூறை காற்றுடன் மழை வெளுத்து வாங்கி கொண்டிருந்தது. போதா குறைக்கு இடியும் மின்னலும் வானத்தில் ஆட்டம் போட்டு கொண்டிருந்தது. ஒரு பெரிய மின்னல் கீற்று மணிக்கூண்டின் உச்சியில் உரைசி மறைந்து போனது. கிருஷ்ணனின் பெரும் நம்பிக்கையும் குறைந்து போனது. ஆம், தன்னுடைய எதிர்பார்ப்புகள் இப்படியே ஒரு காலமும் நிறைவேறாமல் போய்விடுமோ என்ற வருத்தம் கிருஷ்ணனுடைய மனதில் ஓங்கி மெதுவாக எழுந்து அவன் பார்வையில் இருந்து மறைந்து கொண்டிருந்தது. இதனுடைய அடுத்த தொடர் அடுத்த நிலைக்கு. அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.